நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களை மீண்டுமாக சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. கடந்த வாரங்களில் நானும் நம்முடைய பாசமிகு அருட்தந்தை டேவிட் ஆரோக்கியம் அவர்களும் இணைந்து வெளிநாட்டில் வாழக்கூடிய நம்முடைய தமிழர்களை எல்லாம் சந்தித்து அவர்கள் எந்த அளவிற்கு மாதா தொலைக்காட்சியை பார்க்கிறார்கள், பயன்பெறுகிறார்கள் என்ற கருத்தை எல்லாம் தெரிந்து கொண்டோம். ரொம்ப வித்தியாசமான ஒரு பகிர்வாக, அனுபவமாக இருந்தது. எனக்கும் சரி, கட்டாயமாக உங்களுக்கும் சரி, இல்லைங்களா? அதனால் மாதா தொலைக்காட்சி கடல் கடந்து எல்லா மக்களையும் சென்று சேர்ந்திருக்கிறது, பயன்பெற செய்து கொண்டிருக்கிறது என்று நாம் அறிந்து கொண்டோம். எல்லாம் கடவுளால், அன்னை மரியின் பரிந்துரையால். அதனால் கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். அன்னை மரியால் நமக்காக பரிந்து பேசுவதற்காக அவருக்கும் நன்றி செலுத்துவோம். அதே நேரத்தில் எல்லாருமே சிறப்பான பங்களிப்பை மாதா தொலைக்காட்சிக்கு வெளிநாட்டிலையும் சரி இங்கேயும் சரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் 10 ஆண்டுகளாக சிறப்பான முறையிலே மாதா தொலைக்காட்சி பயணம் செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல ஆண்டுகள், இன்னும் பல நூற்றாண்டுகள் இது பயணம் செய்ய உங்களுடைய ஜெப உதவி, உங்களுடைய ஆதரவு எப்பொழுதும் தேவை. அதனால தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி இணைந்திருங்க. மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க என்று உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ புதிய ஒரு ஆண்டுல பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ நலமா நீங்க நலமா நிகழ்ச்சி ஒரு வித்தியாசமா இருக்கலாமே அப்படின்னு தான் தோற்றம்லாம் லைட்டாக மாறி இருக்கு இல்லைங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், வித்தியாசமாக தோற்றங்கள்லாம் இருக்கும், வேற வேற மாதிரி இருக்குது. முன்னாடி எபிசோட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னடா வேற மாதிரி இருக்குது, ஃபாதர் ஒரு இடத்துல வேற மாதிரி இருக்கிற அப்போ இருந்தார், இப்பயும் அதே மாதிரி வேற மாதிரி நின்றுக்கிட்டு பேசுகிறாரு அப்படிலாம் நிறைய யோசிப்பீங்க. ஆமாம், கொஞ்சம் ஒரு சேஞ்சஸ், மாற்றம் நல்லது தானே. அதனால் அப்படி ஒரு சேஞ்சஸ்லாம் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு சில மாற்றங்களையும் நாங்கள் கொண்டு வரோம். என்ன அப்படின்னா, தமிழ் சொற்கள் வார வாரம் கற்றுக்கொண்டு இருந்தோம் இல்லையா? இந்த வாரத்திலேருந்து உங்களுக்கு இன்னும் வேற மாதிரி வித்தியாசமாக ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இருக்கிறது ஜூபிலி 2025 நோக்கிய பயணம் இல்லையா? 2025 நோக்கிய பயணம் யூபிலி ஆண்டில். அப்போது நம்முடைய திருத்தந்தை அவர்கள் ஒரு 4 ஏடுகளை, ஆவணங்களை படிக்க சொல்லியிருக்கிறார். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திலிருந்து 4 ஏடுகளை முக்கியமாக குறிப்பிட்டு இதை படியுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதை இந்த நிகழ்ச்சி வழியாக ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இந்த திருவருகை காலத்தில் நம்ம இதை குறித்து பேசணும். மீண்டும் அதை தொடக்கமாக வைத்து உங்களுக்கு நினைவூட்டி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்க வருகிறேன். 4 ஏடுகள். அது என்ன 4 ஏடுகள் அப்படிங்கிறதான் இல்லைங்களா? முதல்ல இறை வழிபாடு, இரண்டாவது திருவழிபாடு, மூன்றாவது திருச்சபை, நான்காவது இன்றைய உலகில் திருச்சபை. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ முதலாவது என்னது? இறை வழிபாடு, தேய் வெர்பும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? திருவழிபாடு அதுங்கிறது சாக்ரசாந்தும் கொன்சீலியும் அப்படிங்கிறது. மூன்றாவதாக திருச்சபை. திருச்சபைன்னு சொல்லும்போது லூமன் ஜென்சியும். நான்காவது என்ன அப்படின்னா கௌதிம் எட் ஸ்பெஸ், இன்றைய உலகில் திருச்சபை. இதுதான் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் 4 முக்கியமான ஏடுகள். இந்த 4 ஏடுகளையும் நாம் சரியாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது. அவ்வளவு கருத்துக்கள் இருக்கிறது. ஒரு வளர்ச்சி குறித்து நம்ம திருச்சபை பேசலை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படியெல்லாம் வளர்ச்சியை குறித்து பேசியிருக்கு அப்படிங்கிறத படித்தாலே தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் தான் உங்களுக்கு வார வாரம் கொண்டு போகிறேன். ஆனால் இந்த 4 ஏடுகள் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இதை முதல்ல நீங்கள் மனப்பாடம் செஞ்சுக்கணும். இது 4 ஏடுகள் என்ன நம்ம திருத்தந்தை படிக்க சொன்னார் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அதான் இன்று நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பது. குறிச்சிட்டிங்களா? அதனால் வார வாரம் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் குறிச்சிக்கணும். அது நமக்கு கட்டாயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஓகே, சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகணும். நம்முடைய மாதா தொலைக்காட்சி அன்பர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால முதல் அன்பர் யார், அவங்கள்ட்ட பேசலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம்தான் ஃபாதர்.
அப்புறம் எங்க இருந்து பேசுறீங்க? உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் சுகுந்தாங்க. பெங்களூர்ல இருக்கிறோம். நான் டெய்லரிங் வேலை வீட்டில் செஞ்சுருக்கிறேன் ஃபாதர்.
ஓகே, வீட்டில் இருக்க மற்றவங்க பேர்லாம் சொல்லுங்க.
வீட்டில் எங்கள் அக்கா பேர் மேரி ஜெஸ்ஸி, பையன் மைக்கேல், மருமக சோஃபியா, பேத்தி Jonah father.
Okay. So Madha TV 10வது வருஷத்தை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இந்த வருஷம் ஃபுல்லாக. ஸோ உங்களை மாதிரி நிறையா மாதா தொலைக்காட்சியோட ஆதரவாளர்கள்னால தான் மாதா தொலைக்காட்சி சிறப்பாக வழிநடத்தப்பட்டு சிறப்பாக இயங்கிக்கிட்டு வருது.
சரி ஃபாதர்.
ஸோ சிறப்பான நன்றிகள், வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
ஆமாம், சரிங்க ஃபாதர்.
உங்களுக்காக எப்பொழுதும், குடும்பத்துக்காக எப்பொழுதும் நாங்கள் ஜெபிப்போம். அதுலேயும் மாற்று கருத்து இல்லை, அது எங்களுடைய கடமையும் கூட.
சரி சரி.
ஸோ மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே உங்கள் மனசில் என்ன தோணும் சொல்லுங்க.
MadhaTV வந்ததுல இருந்து நாங்க நிறைய கத்துக்கிட்டு இருக்கிறோம் ஃபாதர். தினம் நற்கருணை ஆண்டவர் டெய்லி நாங்கள் வீட்டுக்கு வர மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தோஷம். 11 மணி ஆனால் மிஸ் பண்றதே இல்லைங்க.
ம்
3 மணிக்கு இறக்கம் ஜெபமாலை தவறாத பார்க்குறோம், ஜெபிக்கிறோம்.
ம்
ரொம்ப உதவியா இருக்குது ஃபாதர் மாதா சேனல் எங்களுக்கு.
ம் MadhaTV ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு டெய்லி நற்கருணை ஆராதனை மிஸ் பண்ண மாட்டீங்க?
ஆமாங்க ஃபாதர்.
ம் நீங்கள் மட்டும்
பேத்தி ரொம்ப சந்தோஷங்க இருக்கு.
ம் ஆ ம்
பேத்திக்கு கேண்டில் எரியுதான்னு பார்க்கோம், ஓப்பன் பண்ணோம் டிவியை பார்த்த உடனே
ஆ
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபாதர். 1 இயர் தான் குழந்தைக்கு.
ஓ ம். ஸோ நற்கருணை ஆராதனை சிறு குழந்தையும் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படியே அட்ராக்ட் பண்ணியிருக்கிறார் நற்கருணை வழியாக.
ஆமாங்க,
ம் சரி சரி சரி. ஸோ மாதா தொலைக்காட்சி பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் பயனடைஞ்சிருக்கிறீங்க?
நிறைய நடந்திருக்குதுங்க ஃபாதர். எனக்கு நற்கருணை ஆரம்பிட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போது எனக்கு நிறைய விஷயங்கள் சக்சஸ் ஆயிருக்குது.
ம்
குழந்தைய 3 வருஷம் குழந்தை இல்லாத இருந்தாங்க, குழந்தை பிறந்துச்சு.
ம்
ஃபேமிலி சந்தோஷமா இருக்கிறாங்க ஃபாதர்.
சூப்பர். MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறோன்னு சொல்கிறீங்க நீங்கள்?
நிறைய ஜெபங்களும் கத்துக்கிறோம், நிறைய நற்செய்தி வாசகங்கள் அதுக்கான விளக்கங்களும் கத்துக்கிறோம்.
ம்
ரொம்ப உதவியா இருக்குதுங்க.
சூப்பர். ம் MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுல இருந்து
ம்
அன்னை மரியாவை பத்தி நிறைய நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்.
Okay okay, super. Thank you very much. ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க, எங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க.
சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள், மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், மாதா தொலைக்காட்சி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்காக குடும்பத்துக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம்.
Thank you.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you, God bless you. நன்றி.
Thank you.
ஓகேங்களா? நன்றி நன்றி. Thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பெங்களூர்லேருந்து சகோதரி சுகுந்தா சிறப்பாக பேசினாங்க, தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. மாதா தொலைக்காட்சி நற்கருணை ஆராதனை சிறு குழந்தைகளையும் மிகவும் பிடிக்க வைத்திருக்கிறது, பார்க்க தூண்டுகிறது அப்படின்னு சொல்லி அழகாக சொன்னாங்க. தன்னுடைய குடும்பத்தில் அது ஒரு வயசு குழந்தை பார்க்கறத வச்சுக்கிட்டு. ஆனால் ஆண்டவர் நற்கருணையின் வழியாக ஒரு குடும்பங்களையும் சந்தித்து ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். இது மாதா தொலைக்காட்சி வழியாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். அதுபோல் நிறைய பேர் வந்து மாதா தொலைக்காட்சியை பார்த்து நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. கடந்த வாரங்கள்லாம் ஒவ்வொருத்தரையும் சொன்னதெல்லாம் கேட்டீங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம். அதே போல் இன்னும் நிறைய கேட்க போகிறோம். அடுத்த அன்பர் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு கேட்டலாமா? வாங்க.
ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நான் நல்லா இருக்கேன் ஃபாதர். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோமா, நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே எங்களுக்கு மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்கம்மா.
என்னுடைய பெயர் மேரி கரோலின் ஃபாதர். நான் வந்து தஞ்சாவூர் டயசஸ்ல பிஎட் காலேஜ் பிரின்சிபலா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஃபாதர்.
ஓகே,
எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த MadhaTV பொறுப்பில் இருக்கக்கூடிய அருட்தந்தையர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் ஃபாதர். அதே போல அங்கு பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஃபாதர்.
தேங்க்யூமா, தேங்க்யூமா. அம்மா, அப்புறம் உங்க வீட்டில் இருக்க உங்க பேர்லாம் சொல்லுங்க.
ஓகே ஃபாதர், என்னுடைய கணவர் பெயர் SJS Kennedy. என்னுடைய மகன், எனக்கு ஒரே மகன், அவனுடைய பெயர் செல்வின் கார்லோ.
ஓகே,
என்னுடைய கணவர் வியாபாரத்தில் இருக்காரு. என்னுடைய மகன் வந்து MBA படிச்சுட்டு இப்ப ஜாப்ல செட் ஆயிருக்கான் ஃபாதர்.
சூப்பர், சூப்பர்மா, very nice. So Madha TV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன தோணும்?
மாதா டிவின்னு நினைச்சாலே முதல் முதல்ல வர்றது திருப்பலி. ஸோ திருப்பலி வந்து டெய்லி ஈவினிங் 6 o'clock அந்த மாஸ் வந்து அட்டன் பண்றது எங்க வீட்டில் ரொம்ப வழக்கம் ஃபாதர்.
ம்
அது இல்லாம அந்த டியூஸ்டேல பூண்டி சர்ச்சில் நடக்கக்கூடிய மாஸ், அதே போல வெனஸ்டேல ஏலாக்குறிச்சி கோயில்ல நடக்கக்கூடிய அந்த பூசைகள், இது எல்லாமே இந்த பூசைகள் கட்டாயம் நாங்கள் தவற மாட்டோம். ஏன்னா என்னுடைய தாயினோட வளர்ப்பு அப்படி, பூசைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அந்த சப்போஸ் நாங்கள் லீவ்ல இருந்தோம்னா 10 o'clock அந்த ரோசரி அது நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அது இல்லாம இப்ப 11 டேஸுங்கிறதுனால சிலுவை பாதை அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது உண்டு. இது வல்லாம போப் பற்றிய நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால அந்த வாட்டிகன் டாப் 10 அது பார்க்கக்கூடிய பழக்கம் உண்டு. இது தவிர மாதா பாடல்கள் கேட்போம் ஃபாதர். அது எப்பெல்லாம் வருமோ அது கேட்கறது வழக்கம் உண்டு. இதற்கு முன்னாடி கொஞ்சம் அந்த உறவுகள் மேம்பட அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி எல்லாம் வந்துட்டு இருந்தது.
ம்
அதெல்லாம் ரொம்ப விரும்பி பார்க்கறது உண்டு நான்.
சூப்பர்மா, சூப்பர், அழகா சொன்னீங்க. ஸோ மாதா டிவியில் அந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கும் பொழுது என்னென்ன விஷயங்கள் நீங்க கத்துக்கிறதா நினைக்கிறீங்க?
முதல்ல பக்தி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் உச்சத்தில் வந்த மாதிரியான ஒரு அபிப்பிராயம் இருக்கு. அது இல்லாம இங்க வந்து முதியவர்கள் அவங்களும் வந்து எந்த ஒரு நிகழ்வையும் மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு இது. அது முக்கியமான நிகழ்ச்சி. ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல சமயத்துல வெளிநாடுகள்ல நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் கூட பார்க்கறதுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பா அமைகிறது. இதுதான் ஃபாதர், இது வந்து எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். ஏன்னா சண்டே ஆனா மாஸ் அப்படின்னு இருந்த ஒரு காலம் போய் இப்ப வந்து டெய்லி மாஸ் வீட்லயே பாக்குறோம். அது இல்லாம கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. அது குறிச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏன்னா வீட்லயே வந்து எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பா இருக்கு. அது சிறு குழந்தைகளை கூட நம்ம உட்கார வச்சு இது பண்றதுனால அவங்களும் வந்து கொஞ்சம் பக்தியோட வளர்வதற்கு ஒரு வாய்ப்பா அமைகிறது.
சூப்பர்மா, சூப்பர், அழகா சொன்னீங்க. ஸோ MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
MadhaTV நேயர்களுக்கு இது ஒரு வரம். மாதா டிவிங்கிறது வந்து இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் அனைவர்களுக்குமே ஒரு வரம் ஃபாதர். இது இந்த இந்த அருட்கொடைய வந்து நல்ல முறையில பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான இது. அது இல்லாம மாதா டிவியில கொடுக்கக்கூடிய சேவைகள் அது எல்லாமே சிறப்பானது ஃபாதர். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த பர்த்டேக்கு இது பண்றது, அதே போல இந்த டெத் ஆனிவர்சரி, இதுக்கெல்லாம் அந்த ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குற மாதிரியான ஒரு நிலையெல்லாம் வந்து இருக்கு. அதெல்லாம் வந்து மிகவும் அருமை ஃபாதர், அருமை. அதெல்லாம் வந்து மக்கள் நல்ல விதத்துல பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே சமயத்துல இந்த டிவியில நடைபெறக்கூடிய நான் சொன்ன மாதிரி மாசோ இல்ல ரோசரியோ இது எல்லாமே இறைவனை நம்மளுடைய பக்கத்துல வைத்துக் கொள்வதற்கு ஒரு துணையான ஒன்று அப்படிங்கிறதுனால எப்பவுமே நம்ம இறைவனை பற்றி கொண்டா எல்லாமே நமக்கு சிறப்பா அமையும் அப்படிங்கிறதுனால இதை வந்து அனைவருமே பயன்படுத்திக்கணும், முழுமையா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அருமை அருமை, ரொம்ப அழகா சிறப்பாக சொன்னீங்க. ஸோ உங்களுடைய அருமையான பகிர்தலுக்கு நன்றிகள், பாராட்டுகள். ஒரு பாட்டு பாடுங்கம்மா, கேட்கலாம்.
ஓகே. ஞானம் நிறை கண்ணிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கண்ணிகையே, பாவ நிழலை அணுகா பாதுகாத்தாயே உனையே பரமன் பாவ நிழலை அணுகா. தாயுதரம் நீ தரித்திடவே, தாயுதரம் நீ தரித்திடவே, தனதோரமல தலமென கொண்டான் ஞானம் நிறை கன்னிகையே.
அருமை அருமை, ரொம்ப நன்றி, ரொம்ப பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். மாதா தொலைக்காட்சி 10வது ஆண்டில் இருக்குது. ஸோ உங்களை மாதிரி அன்பர்களுடைய ஆதரவு தான், ஜெபத்தினால தான் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு. இன்னும் சிறப்பாக வளர தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக குடும்பத்துடைய ஆசீர்வாதத்துக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஓகேங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக, காத்து வழிநடத்துவாராக. God bless you, God bless you. நன்றிங்கம்மா, நன்றி. நன்றி.
Thank you.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, தஞ்சாவூர்லேருந்து சகோதரி மேரி கரோலின் ரொம்ப சிறப்பாக அருமையாக நல்ல கருத்துக்களை ரொம்ப விளக்கமாக நமக்கு பகிர்ந்துக்கிட்டாங்க. சொன்னதெல்லாம் அப்படியே உண்மையாகவும் உள்ளத்தை தொடுவதாகவும் இருந்தது. அதனால் இப்படித்தான் அன்பர்கள் மாதா தொலைக்காட்சியை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள், வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் இது மாதிரி அன்பர்கள் இருப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த வரம் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். மூன்றாவதாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிக்கலாம். ஓகேங்களா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர்.
அப்புறம் மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா?
மகிழ்ச்சியா இருக்கு.
உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் பெஸ்லிகா மேரி. என் கணவர் பேர் கிரண். எங்க அம்மா பேர் சகாயம் மேரி. எனக்கு ஒரு பையன் குழந்தை, கார்லோ ரோசா.
எங்கேருந்து பேசுறீங்க?
பெங்களூர் இந்திரா நகர்ல இருக்கு.
ஓகே, உங்க சர்ச்சோட name?
Lady of Lourdes church.
Okay, super super. So Madha TV 10th இயரில் இருக்குது. ஸோ MadhaTV 10th year தான் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இந்த வருஷம். ஸோ MadhaTV அப்படின்னு நினச்ச உடனே உங்கள் மனசில் என்ன தோணும்?
வாழ்க்கைக்கு ஒரு ஒளி ஃபாதர். இருளா இருக்கிற எங்களுக்கு பாதை வழி நடத்துற பாதை வந்துட்டு MadhaTV.
Wow wow, super super super. அழகாக சொன்னீங்க. ஏன் அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
எங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க நிறைய டைமு. ஆனா எல்லா இடத்துலயும் ஆண்டவரோட கருணை தான் எங்களை உயர்த்திட்டு வருது. என்னோட குழந்தை வந்துட்டு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி ஆன குழந்தை. பிறந்தப்பவே, பிறந்த 5வது நாளே ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி ஆனிச்சு. ஸோ அந்த 1 மந்த் என்ஐசியில் இருக்கும்போது நாங்கள் கண்டினியூஸ் MadhaTV அடோரேஷன்ல தான் ப்ரேயர் ரெக்வஸ்ட் வச்சிருப்போம். நான் ஸோ என்ஐசி விசிட் பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது வெறும் கையாக தான் இருப்பேன். ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, என்னோட குழந்தை உயிரோட எனக்கு மாதா கொடுப்பாங்கன்ட்டு. ஸோ அதே மாதிரி பூண்டி மாதா எனக்கு உயிரோட என் குழந்தைவை கொடுத்தாங்க ஃபாதர். ஆஃப்டர் 1.5 month என் கையில குழந்தை இருந்துச்சு. ஆனா அது வரைக்கும் எனக்கு ஆறுதல் வந்துட்டு MadhaTV ஒண்டி தான் ஃபாதர்.
Super super. நல்லா மாதா சிறப்பாக பரிந்து பேசியிருக்கிறாங்க.
ஆமா.
நற்கருணை ஆண்டவர் வந்து தொட்டு ஆசீர்வதிச்சிருக்கிறார் குழந்தைய. சிறப்பாக மாதா தொலைக்காட்சி வழியாக ரொம்பவே கேட்கவே ரொம்ப அப்படியே புல்லரிக்குது.
ஆமா.
உண்மையிலேயே நல்லா உணர்ச்சி பூர்வமாக இருக்குது. கடவுளுக்கு நன்றி சொல்வோம். ஸோ மாதா டிவியில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நீங்கள் பார்க்கிறது உண்டு?
வந்ததும் தந்ததும், அப்புறமேட்டு புனிதர் பத்தி தினமும் சொல்றது, அப்புறம் ஃபாதர் ஜோசப்போட லென்த் இது சீசன் ரொம்ப பிடிக்கும். அண்ட் என் பையன் எப்பவுமே மாஸ் விட மாட்டான். அண்ட் மாதா டிவியோட லோகோ வந்துட்டு கண்டினியூஸ் வாட்ச் பண்ணிட்டு இருப்பான். ஸோ அந்த கிரேஸ் அவனுக்கு இருக்கு. எல்லா குழந்தைங்க வேற சேனல் பார்த்து ஃபீட் பண்ணுவான். பட் நான் எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. எனக்கு MadhaTV போட்டாலே போதும், பையன் பாட்டுக்கு அவன் ஆடிட்டு இருக்கான்.
Super super super. So Madha TV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கொள்வதாக நினைக்கிறீங்க, லேர்ன் பண்ணிக்கிறதா?
நிறைய விஷயம் விவிலிய பத்தி தெரியாத இருக்கிறவங்களுக்கு அது தெரிஞ்சுக்கிற இது வாய்ப்பு இருக்குது ஃபாதர். அண்ட் இது பிஷப் ஆகுறது, ஃபாதர் ஆகுற அந்த பேப்டிசம், கம்யூனியன் அந்த நிகழ்ச்சிங்கெல்லாம் நல்லா இருக்கு. மீன்ஸ் அதோட நம்மளோட ரோமன் கேத்தலிக்கோட
ட்ரெடிஷன்ஸ்.
இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ரூல்ஸ் அதெல்லாம் தெரிய வருது.
யா, சூப்பர். வீட்டில் எல்லாரும் பார்க்கறது உண்டா ஒரு சில நிகழ்ச்சிகள்?
கண்டினியூஸா MadhaTV தவிர வேற எதுவுமே இல்லைங்க ஃபாதர்.
Super super. So Madha TV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கண்டினியூஸா பாருங்க, உங்களுக்கும் ஒளியின் ரகசியம் தெரியும். ஐ மீன் டெஸ்டினி, நம்ம என்னென்ன கனவு மனசுல இல்ல நினைப்புல இருக்குது எல்லாமே டெஸ்டினி MadhaTV பார்த்தாலே தானா கிடைச்சிடும்.
சூப்பர் சூப்பர், அழகாக சொன்னீங்க, சிறப்பாக சொன்னீங்க. ஒரு பாட்டு பாடுங்களேன், கேட்கலாம்.
இயேசுவின் இருதயமே இன்று மீறல் நீடம் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
சிறப்பு சிறப்பு, thank you, வாழ்த்துக்கள். ரொம்ப அழகாக பேசுனீங்க, நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க.
அதன் வழியாக மாதா தொலைக்காட்சி அந்த அளவுக்கு நெருங்கிய உறவோடு இருக்கிறீங்க அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. So thank you, thank you. மாதா தொலைக்காட்சி தொடர்ந்து இணைஞ்சிருங்க. உங்களுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, உங்களுடைய அன்பு பையனுக்காக சிறப்பாக நாங்கள் வேண்டிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உங்கள் குடும்பத்திற்கு தேவையான அருள் வரங்களை எப்பொழுதும் பொழிந்து காப்பாராக.
Thank you.
God bless you, God bless you. ஓகேங்களா? நன்றி, நன்றி, பாய், thank you. பார்க்கலாம். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பெங்களூர்லேருந்து சகோதரி பசிலிக்கா மேரி ரொம்ப அருமையாக சிறப்பாக பேசினாங்க. மாதா தொலைக்காட்சி மிகுந்த ஒளியாக இருக்கிறதுன்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு சாட்சிய பகிர்வாக கொடுத்தாங்க. உண்மையிலே நம்ம எல்லாம் தொடுவதாகவே இருந்தது. இந்த அளவுக்கு மாதா தொலைக்காட்சி நேசிப்பவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியுது. இப்படி மாதா தொலைக்காட்சியை ஆதரிப்பவர்கள், நேசிப்பவர்கள் இருக்கிறதுனால தான் மாதா தொலைக்காட்சி இன்னும் சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் எல்லோருக்கும் நன்றிகள். இன்று பங்கெடுத்த ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆதரவிற்கும் உங்களுடைய பங்களிப்பிற்கும் சிறப்பான நன்றிகள். நாங்களும் உங்களுக்காக மாதா தொலைக்காட்சி குடும்பமே எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஜெபிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வேளையில தெரிவிச்சுக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாதா தொலைக்காட்சி வழியாக உங்களை சந்திக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்களை வழிநடத்துகிறார். அதனால எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மாதா தொலைக்காட்சி வழியாக. சரிங்களா? ஸோ மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நிகழ்ச்சியோட நிறைவுக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன இறைவார்த்தையை நம்ம மனப்பாடம் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யோவான் நற்செய்தி அதிகாரம் 3 இறை சொற்றொடர்கள் 14 முதல் 21 வரை. இயேசுவும் நிக்கொதேமும் சந்திக்கக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு அதுதான் இல்லைங்களா? நிறைய காரியங்களை குறித்து அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அருமையான இறை சொற்றொடர் இருக்குது. யோவான் நற்செய்தி அதிகாரம் 3 இறைவசனம் 16 இல்லைங்களா? அது எப்போதுமே நம்ம மனப்பாடம் செய்வோம். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். அவருடைய அன்பின், அந்த பேரன்பின் வெளிப்பாட்டை நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நான் இன்னைக்கு என்ன மனப்பாடம் செய்யறதுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவசனம் 17 சொல்ல சொல்ல திருப்பி சொல்றீங்களா? உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக, தம் மகன் வழியாக அதை மீட்கவே, அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். அப்போ நம்மளை தண்டிச்சு ஒழிக்கிறதற்காக அல்ல, தீர்ப்பளிப்பதற்காக அல்ல, மீட்பதற்காக தன்னுடைய ஒரே மகனே கொடுக்கிறார். அப்போ நாமும் எப்படி இருக்கணும்? இந்த பழிவாங்கும் எண்ணம், பொறாமை எண்ணம், வஞ்சகம்லாம் இருக்கவே கூடாது. பிறரை எப்படி வளர்த்து விடலாம், பிறரை எப்படி உருவாக்கலாம், பிறர் என்னென்ன அடுத்த நிலை கொண்டு போகலாம் அப்படின்னு பலருடைய வாழ்க்கைக்கு உகந்தவர்களாக, துணையாக இருப்பவர்களாக, உயர்த்தக்கூடியவர்களாக, மீட்பவர்களாக நாம் மாறணும். அப்போதான் நாமும் மறு கிறிஸ்துவாக இருக்கிறோம். சரிங்களா? அதனால் இந்த கருத்தை இந்த தவக்காலத்தில் உள்ளிருத்தி சிந்திப்போம், வாழ்வாக்குவோம், இறையரசை கட்டி எழுப்போம். ஓகே, சரிங்க. ரொம்ப அருமையாக நிகழ்ச்சியில் எல்லாரும் பங்கெடுத்தீங்க. அதே போல் நிறைய பேர் பங்கெடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதனால் பங்கெடுக்க வாங்க. இந்த மாதா தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் இந்த நலமா நீங்கள் நலமால பங்கெடுக்க வாங்க. இந்த அலைபேசி என்ன குறிச்சிக்கங்க. 7358080807 7358080807 குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்ப ஃபோட்டோ அனுப்பிச்சு வைங்க. இதெல்லாம் செய்ய தெரியல அப்படின்னா மிஸ்ட் கால் கொடுங்க, நாங்களே உங்களை அழைக்கிறோம். அடுத்த வாரம் நல்லா விசாரிக்கிறோம். சரிங்களா? மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை ஜெபத்தில் நாம் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக, நம்மை பாதுகாப்பாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம்.